நீங்கள் படும் கஷ்டம் யாவும் உடனே தீரும். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். கந்திஷ்டி விலக்கி பணவரவை அதிகரிக்க செய்யும் ஒரு எளிய பரிகாரத்தை எப்படி நாம் செய்வது? வாங்க, இன்றைய பதிவில் அதை பற்றி தான் நாம் பார்க்க உள்ளோம். நமக்கு வரக்கூடிய பிரச்சனையில் இருந்து மீண்டு வர இன்று கிராம்பினை வைத்து எப்படி இந்த பரிகாரத்தை செய்வது என்று தெரிந்து கொள்வோம். பொதுவாகவே கிராம்பை வைத்து நாம் செய்யும் எந்த ஒரு பரிகாரமுமே நமக்கு நல்ல பலன்களை கொண்டு வர வல்லது. இந்த பரிகாரம் செய்ய நமக்கு தேவை ஐந்து கிராம்பு. இந்த ஐந்து கிராம்புகளுமே நல்ல நிலையில் உள்ளதா என்று கவனிக்க தவறாதீர்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் எப்பொழுது செய்யலாம் என்று பார்த்தால் இதற்கு மிகச்சிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அமாவாசை தினங்களாகும். முடிந்தவரை ஒவ்வொரு ஞாயிறும் இதனை நீங்கள் தொடர்ந்து செய்து வந்தீர்கள் என்று சொன்னால் வெகு சீக்கிரத்திலேயே உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உங்களால் ஒரு தீர்வினை கண்டறிய முடியும். அதாவது இதனை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி பிரச்சனைகள் யாவும் முழுமையாக விலகும். இப்படி கண் திருஷ்டி விலக்கினால் மட்டுமே உங்களிடத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்க துவங்கும். நாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் முன்னேறி இருப்போம். வாழ்க்கையில் நாம் அடையும் மற்றும் அடையப் போகும் முன்னேற்றத்தை பார்த்து சகித்து கொள்ள முடியாதவர்களின் கண் பார்வையாலேயே நமக்கு மிகப்பெரிய பாதிப்புகளை அது கொண்டு வரும். சமயங்களில் யாரால் நமக்கு கண் திருஷ்டி வரும் என்று குறிப்பிட்டு சொல்ல முடியாது. அக்கம் பக்கம் இருப்பவர்களாக இருக்கலாம், நம்முடைய நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், வேலையிடத்தில் இருப்பவர்களாக கூட இருக்கலாம். ஏன் சமயங்களில் நம் உறவினர்களால் கூட நமக்கு இது போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உள்ளது. இவ்வாறு நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி பிரச்சனைகளை கிராம்பை கொண்டு எப்படி நாம் நிவர்த்தி செய்வது என்று பார்ப்போம். இதற்காக முதலில் கையில் ஐந்து கிராம்பினை எடுத்து வைத்து கொள்ளுங்கள். பிறகு ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே நின்று கொண்டு இடப்பக்கம் மூன்று முறை, பிறகு வலது பக்கமாக மூன்று முறை, இறுதியாக மேலிருந்து கீழாக மூன்று முறை சுற்றிய பிறகு இந்த கிராம்புகளை நீங்கள் எரித்துவிட வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தூபக்கல்லில் இந்த கிராம்புகளை போட்டு அதன் மேல் ஒன்று அல்லது இரண்டு கற்பூரத்தை வைத்து இதனை நீங்கள் எரித்து விடுங்கள். பிறகு அந்த சாம்பலை கால் மிதிப்படாத இடம் அல்லது ஓடும் நீரிலும் கூட நீங்கள் போட்டிடலாம்.
இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்களிடத்தில் இருக்கக்கூடிய திருஷ்டிகள் யாவும் விரைவிலேயே கழியும். வியாபாரம் செய்பவர்களுக்கும் இந்த முறையானது நன்கு கை கொடுக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு பரிகாரத்தை ஞாயிறு தோறும் செய்து வாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கஷ்டங்கள் யாவுமே படிப்படியாக குறைய துவங்கிவிடும். கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உங்களை விட்டு விலக வேண்டும் என்பதற்காக மற்றவர்களின் உதவியை நாடிச் செல்லாதீர்கள். நம்பிக்கையோடு இது போன்ற பரிகாரங்களை செய்யுங்கள். கண்டிப்பாக கைமேல் பலன் கிட்டும். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், காமெண்ட், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.